தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து 28ஆம் தேதி இவர் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட அன்றைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அதுல அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, தமிழ்நாடு அரசோட ஸ்டாலின் அவர்களோட காவல்துறையோட அலட்சியத்தால தான் அந்த எஃப்ஐஆர் வந்து வெளியாயிருக்கு, திமுகவினர் வந்து இதை மூடி மறைக்கிறதுக்கு அனைத்து வேலையும் செஞ்சாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. எஸ்ஐடி போட்ட பிறகுதான், உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி போட்ட பிறகுதான் இந்த விசாரணை வந்து துரிதமாக நடந்திருக்கு, இந்த விசாரணை முடிந்த பிறகு குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. இந்த சம்பவத்திலே எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்தலைன்னா பேசுபடு பொருளா மாறி இருக்குமா, இவ்வளவு சீக்கிரத்தில் வந்து தீர்வு கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தொடர் போராட்டம் நடத்தியது, அதே மாதிரி மற்ற கட்சிகளும் போராட்டம் நடத்தியது. அதிமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், அனைத்து எதிர்கட்சிகளுமே போராட்டம் பண்ணாங்க. அதாவது திமுக கூட்டணியில் இல்லாதவர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்றேன். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து வாய் திறக்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. விசாரணையின் போது இவ்வளவு குளறுபடிகள் நடந்திருக்கு, gnanasekaran ஐ காப்பாற்றுவதற்கு முயன்றிருக்காங்க அப்படின்னே பார்க்க முடியுது. அந்த மாணவியோட வழக்கறிஞர் அவர்கள் இதை சொல்லும் போது அதை கூட ஊடகங்கள் பெரிய அளவுல பேசல அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இரண்டு ஊடகங்கள் தான், பாலிமர்லையும் நியூஸ் ஜேவிலையும். நியூஸ் ஜே வந்து அதிமுக எதிர்கட்சிங்கிறதுனால அவங்க வெளியிட்டிருக்காங்க, பாலிமர் செய்திகள் மட்டும் தான் வந்திருக்கு. மற்ற செய்திகள்ல அரசு தரப்பு வழக்கறிஞர் பேசியது மட்டுமே வெளியில வந்திருக்கே தவிர இந்த மாணவியோட தரப்பு வழக்கறிஞர் பேசினது, இந்த எஃப்ஐஆர் போட வேணாம்னு சொன்னாங்க, மிரட்டினாங்க, இந்த ஏன் ஆண் காவலர்கள் அனுப்புனீங்க கேட்டபோது அவங்க வந்து திமிரா பேசினாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பெரிய அளவுல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவும் இல்லை, அது குறித்து விவாதமும் பண்ணல. அப்ப எந்த அளவுக்கு உங்க ஊடகங்களை அவங்க கண்ட்ரோல வச்சுட்டான்னு பாருங்க. இது குறித்து நம்ம திரும்ப திரும்ப பேசும்போது தான் யார் அந்த சாருங்கிற கேள்விக்கு யாரேனும் வந்து இதுல சிக்குவாங்களா, அது காவல்துறையா அல்லது anna university சேர்ந்தவரா அல்லது அமைச்சரா அப்படின்னு இதன் பிறகுதான் நமக்கு தெரிய வரும். நீதிமன்ற அவமதிப்பா இருந்தாலும் கூட அது யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி கேட்டுட்டே இருக்கணும். எப்பயுமே ஒரு கீழே இருக்க குற்றவாளியை வந்து இவங்க தண்டிச்சு விட்டு மேலே இருக்கக்கூடியவர்கள் வந்து தப்பித்து போகக்கூடிய ஒரு சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதே மாதிரியான சம்பவம் தான் இப்போ அரக்கோணத்தில் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டு நிறைய நபர்கள் மீது குற்றச்சாட்டு வச்சாலும் கூட தெய்வ செயல் மீதே நடவடிக்கை எடுக்கல, அவனுக்கே வந்து ஜாமீன் கிடைச்சிருக்குங்கிறதான் பார்க்க முடியுது. அப்போ இங்க சிறிய குற்றவாளிகளுக்கு பின்னாடி பெரும் முதலைகள் இருக்காங்க, பெரும் முக்கியமான நபர்கள் இருக்காங்க, அவர்களெல்லாம் தண்டிக்கப்படணும். ஏன்னா ஒரே ஒரு குற்றவாளி மட்டும் தண்டிக்கப்பட்டு மற்றவர்கள்லாம் தப்பித்தார்கள்னா அவர்கள் இதே மாதிரியான ஒரு இன்னொரு குற்றவாளியை வச்சு இதே மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல தொடர்ந்து ஈடுபடுவாங்க. பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நேற்றைக்கு ஒரே தினத்தில் வந்து 8 கொலைகள் நடந்திருக்கு. இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஆட்சி சரியான திசையை நோக்கி நகரல அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாலும் காவல்துறை சரியாக செயல்படல, ஆட்சியாளர்கள் சரியாக செயல்படலான்னாலும் கூட 2026 நாங்கள் மறுபடியும் வெற்றி பெறுவோம் 2.0 அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. நிர்வாக திறமை இல்லாம ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது எப்படி 2026 வெற்றி பெறுவார்னு பார்க்கணும். இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை அரசியலை தாண்டி பொதுமக்களோட சிக்கல்களையும் பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு ஆதரவாகவும் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தவறு செய்பவர்களை சுட்டி காட்டிக்கிட்டு தொடர்ந்து விவாதிப்போம்.